சிங்கப்பூர் போறேன் சார், இந்த annamalai என்ன சார் ஆவார் அப்படின்றாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, annamalai திரும்ப வந்துருவார் அப்படின்னு. இவங்க எல்லாம் சிங்கப்பூர் போயிடுவாங்களா, அமெரிக்கா போயிடுவாங்களா, லண்டன் போயிடுவாங்களா? நாங்க இங்க உட்காந்து சுப்புஜி, பாண்டேஜி, அண்ணாமலைஜி வந்து கஞ்சி கோழி எல்லாம் உட்காந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கணுமா? எனக்கு ஒன்றும் அது புரியவே இல்லை. எங்களுக்கு என்ன ஏதாவது எழுதி வச்சிருக்காங்களா? உங்களுக்கு உங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம், எங்களுக்கு எங்க பொண்டாட்டி பிள்ளை கிடையாது. எங்களுக்கு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இது போறாமையில சொல்லி நினைச்சுருவாங்க, pandey வந்து ஃபாரின் போக முடியல, நம்ம வந்து வெள்ளி வாக்க தாண்டி போகலையே அப்படிங்கிற வயிற்றுச்சல்ல பேசலாம் pandey. அது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து வாக்களிக்க வருவதில்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இப்ப மட்டுமே சமீபத்துல மட்டுமே வந்து துபாயில இருக்கிறார். ஒரு 10 முறை வந்துட்டார் சமீபத்துல மட்டுமே. நான் அவர்கிட்ட சொல்ல, இந்த மாதிரி நீங்க நிறைய அடிக்கடி வரணும் தலைவரே, அப்பதான் ஏப்ரல் மே மாசம் உங்களுக்கு லீவு கிடைக்காது, நான் எங்களுக்கு ஒரு ஓட்டு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ஏப்ரல் மேக்கு நான் இப்பயே லீவ் போட்டேன்ட்டார். நான் சொல்றாரு, இப்பயே இவ்வளவு தூரம் வர்றேனே அப்ப விடுவேனான்றார். அப்படி இருக்கிறாங்க. நம்மளால என்ன சார், சார் இவாளுக்கெல்லாம் அண்ணாமலையோட மகிமை தெரியல சார், இவாளுக்கெல்லாம் தோத்தாதான் சார் சரி ஒன்று இங்கே 10 பேர் நினைக்கிறான். இருக்கிறது 10, அதுலயும் ஓட்டு விழாது அப்படின்னு சொல்லி போனா அவங்களுக்கு ஒரு காரணம் வச்சுக்கிட்டு போனா நம்ம வந்து என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அப்ப வந்து முக்கியமா நாடு மாறணும் அப்படின்னு நினைச்சீங்க, நாளைய தமிழகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா எல்லாரும் பங்களிக்கணும். இந்தியா முழுக்க RSS ஊர்வலங்கள் சரஸ்வதி பூஜையில நடக்கும், ஆயுத பூஜை அன்னைக்கு. கேரளால நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்க முடியல. பதட்டமே பட மாட்டாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீதிமன்றம் போறாங்க, உத்தரவு வாங்குறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் நடத்துறாங்க. இவங்களை ஒரு பாசிச இயக்கம்னு சொல்றாங்க. ஒரு ஊர்வலம் போறதை தடுக்கிறவர்கள் பாசிஸ்டா, ஊர்வலம் போறதுக்கு முறைப்படி ஒவ்வொரு ஆண்டும் திரும்ப திரும்ப போய் நீதிமன்றம் போயிட்டு வர்றாங்க பாசிஸ்டான்னு யோசிக்கணும். அப்ப என்ன விதமான லெசன் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது பாருங்க. அப்படியே இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாளைய தமிழகம் வெளிச்சமாக இருக்கும், உண்மையான விடியல் வந்துரும், நோ டவுட். ஆனா அது யாரோ கொண்டு வந்து விளக்கேத்துவாங்க, நாமெல்லாம் வந்து குளிர் காயலாம்ங்கிற பிசினஸ் கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இன்ச்சாவது தேரை நகர்த்தினாதான் வண்டி ஓடுங்கிற ஞாபகம்.